நாஸ்தீக எண்ணத்தில் தோய்ந்திருந்த மெய்வழி சூர்யா அனந்தரை நம் குலதெய்வ தேவேசர் அவர்கள் எப்படி ஆட்கொண்டார்கள் என்பது பற்றி பகிர்ந்து கொள்ள வருமாறு சாலை சுந்தரேஸ்வரன் அவர்களை அழைக்கின்றோம்.
கில்நாமக்காரர் வானநாட்டுச் செம்மல் என்றும் இறுதி தீர்ப்பர் என்றும் போற்றப்படும் நமது குலதெய்வம் பிரம்ம பிரகாச மெய்வழிச் சாலையாண்டவர்களின் திருவருள் துணை கொண்டு நம்முடைய ErodeSabai யிலே நாம் அனந்தர் அனந்தைகளுடைய வாழ்க்கை குறிப்பை பார்த்து வருகிறோங்க. இதுவரை நாம் பார்த்து வந்த அனந்தர்களுடைய வாழ்க்கை குறிப்பு எப்படி இருந்தது என்றால், ஒரு ஆச்சாரம், அனுஷ்டானம், பூஜை போன்ற ஆஸ்திக எண்ணம் கொண்ட பல அனந்தர் பெருமக்களை நம் தெய்வம் அவர்கள் ஆட்கொண்ட நிகழ்வுகளை நாம் பார்த்து வந்தோங்க. நம் தெய்வம் அப்படிப்பட்ட மக்களை மட்டுமல்ல, இதற்கு மாற்றமாக நகல் வழிபாடான அந்த விக்கிரக ஆராதனைகளையும் சடங்குகளையும் சமயங்களையும் வெறுத்து நாஸ்தீக எண்ணத்தில் ஆழ்ந்திருந்த மக்களையும் நம் தெய்வம் அவர்கள் ஆட்கொண்டார்கள் என்பதற்கான மெய்வழி சூர்யானந்தர் அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பு நாம் பார்க்க இருக்கிறோங்க. இவருடைய இயற்பெயர் டி ஏ வி நாதன். நாஸ்திக எண்ணத்தில் இருந்த மெய்வழி சூர்யானந்தரை நம் தெய்வம் அவர்கள் எப்படி ஆட்கொண்டார்கள் என்பதைத்தான் நாம் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறோங்க. மெய்வழி சூர்யானந்தரனுடைய பூர்வீகம் தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள திருவெண்ணைநல்லூர். இவருடைய தந்தை ஆறுமுகம் பிள்ளை அவர்கள் வந்து கடலூர் மாவட்டத்தில் ஒரு நீதிமன்றத்தில் வக்கீலாக பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு மெய்வழி சூர்யானந்தர் வந்து அவர்களுக்கு மூத்த மகனாக பிறக்கிறாங்க. இவருடைய இளமை பருவம் எப்படி இருந்தது என்றால், தன்னுடைய எட்டாவது வயதில் தாயாரையும் பதினான்காவது வயதில் தனது தந்தையாரையும் இழந்துடுறாங்க. இருப்பினும் அவங்களுக்கு அந்த கல்வியின் மீது மிகுந்த ஆர்வம் இருந்ததுனால சில உறவினர்களும் நண்பர்களுடைய உதவியால் பிஏபிஎல் படித்து உடனடியாக அவருக்கு அப்போது பிரபலமாக இருந்த நீதி கட்சியினுடைய பத்திரிகையான ஜஸ்டிஸ் ஆங்கில பத்திரிகையில் இவருக்கு வேலை கிடைக்குது உதவி ஆசிரியராக. இவருக்கு அந்த ஆங்கில புலமை மிகுந்து இருந்ததாலும் அந்த கட்டுரையில் எழுதக்கூடிய எழுத்துக்களும் கருத்துக்களும் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்று வந்ததால் அதனுடைய பத்திரிகையினுடைய விற்பனையும் அதிகரிக்குது. அதனால் இவருடைய அந்த பத்திரிகைக்கு ஆசிரியராகவே இவரை நியமிக்கிறாங்க. இப்படி இளமையிலிருந்தே இவர் தன் தாய் தந்தையர் இழந்து வாழ்க்கையில் அரும்பாடுபட்டு முன்னேறினாலும் சமுதாயத்தில் உள்ள மேடு பள்ளங்கள் அனைத்தையும் அறிந்தவராகவும் இருந்தார். அதோடு அந்த மூட நம்பிக்கைகளான அந்த மதம், கடவுள் ஆகியவற்றின் பெயரால் நடக்கக்கூடிய அந்த சடங்குகளை எதிர்த்து வந்துகிட்டே இருக்கிறாரு. அதோடு இந்த மக்களை ஏமாற்றக்கூடிய அந்த போலிச்சாமியார்களையும் வேடதாரிகளையும் இவர் கண்டு மனம் மிகவும் வெறுப்புறுகிறது. இதுவே நாஸ்திக எண்ணம் மேலோங்கி இருக்க காரணமாகவும் இவருக்கு அமையுது.
இவருடைய திருமண வாழ்க்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள பாகல்பட்டி மிராசுதார் நீதி கட்சியில் மிகப்பெரிய ஒரு வகுப்பில் இருக்கக்கூடியவருடைய மகளை திருமணம் செய்கிறாங்க. இவருக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தைகளும் பிறக்குது. அதோடு மக்களுடைய ஜாதி சமயத்தின் பேரில் நடக்கக்கூடிய அந்த கொடுமைகளெல்லாம் எதிர்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. அதனால் தாமே ஒரு சொந்த ஒரு பத்திரிகையை ஆரம்பிக்கலாம். ஏன்னா பத்திரிகை ஊடகம்தான் இதை சாடுவதற்கும் ஜாதி சமய அந்த வர்ணாசிரங்களை எதிர்ப்பதற்கும் ஒரு சிறந்த ஒரு ஆயுதமாக கருதி விடுதலை அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை துவங்குறாரு. அதற்கு தானே முதல் ஆசிரியராக இருந்து செயல்பட்டும் வராரு. இந்த பத்திரிகை மிகப்பெரிய பிரபலம் அடைஞ்சு வருது. பின்னாளில் இந்த பத்திரிகை ஈவேரா பெரியார் அவர்கள் எடுத்து ஆசிரியராக அதில் செயல்பட்டு வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏன்னா நம்மளுடைய பாடப்பகுதியில் படிக்கும் பொழுதும் ஈவேரா பெரியார் அவர்கள் வந்து விடுதலை என்ற பத்திரிகை மூலம் நிறைய அந்த ஜாதி சமயத்திற்கான அந்த மூட நம்பிக்கைக்கான கருத்துக்களை எல்லாம் எதிர்த்தார் என்பது நம்ம எல்லோருமே அறிந்த ஒன்று. ஆனால் இந்த பத்திரிகையினுடைய ஃபவுண்டர் முதலாக துவங்கினது யார் அப்படின்னா மெய்வழி சூர்யானந்தர் அவர்கள் தான். இவங்களுக்கு வந்து நகல் வழிபாடு, அந்த விக்கிரக ஆராதனை, அந்த சமய சடங்குகளை இவர் எதிர்த்தாலும் இவர் மனதில் ஒரு அடிப்படை எண்ணமாக இருந்தது என்ன அப்படின்னா, ஒரு அசலான தெய்வீகம் கிடைச்சிது அப்படின்னா அது எப்பாடுபட்டாவது நாம் அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இவருக்குள்ள இருந்துகிட்டே தான் வருது. இவருடைய அரசாங்க கௌரவங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த இரண்டாம் உலகப் போரின் போது பத்திரிகையில் மிக பிரபலமாக பேசப்பட்டும் அது செயல்பட்டும் வருகிறது. அதில் இவருக்கு மெட்ராஸ் வார் ரெவென்யூ, யுத்த சஞ்சீவி அப்படிங்கிற பத்திரிகையில் ஆசிரியராகவும், அதோடு மாத இதழான அந்த போர் பிரச்சார இதழான விக்ட்ரி என்ற இதழுக்கு ஆசிரியராகவும் பொறுப்பேற்று மிகச்சிறப்பான முறையில் நடத்திக்கிட்டு வராங்க. பத்திரிகை துறையில் இவருக்கு இருந்த அந்த அனுபவம், மக்களை கவரும் வகையில் எழுதக்கூடிய இவருடைய கருத்துக்கு இப்போதைய ஆங்கிலேய அரசு இவருக்கு மிக உயரிய விருதான ராவ் சாஹிப் பட்டம் கொடுத்து சிறப்பிக்கிறாங்க. ஏன்னா இவருடைய அந்த தன்னலமற்ற உழைப்பிற்கும் அந்த எழுத்தாற்றலுக்கும் பத்திரிகை துறையில் இவர் காட்டிய ஆர்வத்திற்காக ஆங்கிலேய அரசு இவருக்கு ராவ் சாஹிப் பட்டம் அளிக்கிறது. அதோடு இவர் வகித்த பொறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, சென்னை அரசினுடைய தகவல் இயக்குநராகவும், பத்திரிகை தணிக்கை ஆலோசகராகவும், பின்னர் பாண்டிச்சேரி இந்திய தூதரகத்தின் தொடர்பு அதிகாரியாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது முடிய தமிழ்நாடு என்ற நாளிதழின் ஆசிரியராகவும் பொறுப்பேற்று பணியாற்றி வந்தார். சென்னை அரசால் அமைக்கப்பட்ட தமிழ் வளர்ச்சிக் கழக ஆராய்ச்சி குழுவில் இவர் உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டு America, Canada, Italy, New Zealand, Egypt போன்ற பல நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்து தமிழ் நாகரிக பண்பாட்டின் மேன்மைகளையும் எடுத்து கூறியும் வந்திருக்கிறாங்க.
மெய்வழி சூர்யா அனந்தர் அவர்களுக்கு மெய்வழியில் ஏற்பட்ட திருப்பம் பற்றி பகிர்ந்து கொள்கிறார்கள்.
ஒரு நாற்பத்தி ஐந்தாவது வயதில் மெய்வழியில் இவருக்கு எப்படி ஒரு திருப்பம் வந்தது என்றால், இவருடைய நண்பர் திருச்சியில் இருக்கக்கூடிய திரு சோமசுந்தரம் பிள்ளை என்பவர் வந்து இவருடன் சட்டக்கல்லூரியில் படித்த நண்பர். இருவருக்கும் ஒரே கொள்கை தான், அந்த ஜாதி சமய வேறுபாடுகள் இருக்கக்கூடிய அந்த மூட நம்பிக்கைகளை அடியோடு எதிர்ப்பதும் பிரச்சாரம் செய்வதுமாகவே இருந்து வருகிறார்கள். சோமசுந்தரம் பிள்ளை அவர்களும் இவரை விடவே நாஸ்திகத்தில் மிக ஒரு ஈடுபாடு உடையவராகவும் அந்த நீதி கட்சியில் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவராகவும் இருந்து வர்றாரு. அப்படி இருக்கும் பொழுது ஆங்கிலேயர் அவர்கள் இவருக்கு கொடுத்த அந்த ராவ் சாஹிப் பட்டம் பெற்றதுக்காக திருச்சியில் ஒரு பாராட்டு விழா நடைபெறுதுங்க. அந்த பாராட்டு விழாவில் திரு சோமசுந்தரம் பிள்ளை அவர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறதாக இருந்தது. ஆனால் அந்த விழாவில் அவர் கலந்துக்கல. இவருடைய நண்பர் முக்கியமான பங்கு அந்த விழாவில் கொடுத்துருக்கு, அந்த அன்னைக்கு இவர் கலந்துக்கல. இந்த விழா முடிஞ்சு தன்னுடைய நண்பர் சோமசுந்தரம் பிள்ளையை மெய்வழி சூர்யானந்தர் அவர்கள் சந்திக்கும் பொழுது அவருடைய செயல், பேச்சு, நடை, உடை, பாவனை எல்லாமே முழுசுமே மாறி இருந்ததாகவே இருந்தது. இவருக்கு ஒரு ஆச்சரியமாகவும் இருந்தது. மற்றவர்கிட்டையும் விசாரிக்கும் பொழுது இவர் கேள்விப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் விடுமுறை நாளில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் புதுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்திற்கு சென்று வருவதாக அவர் கேள்விப்படுறாரு. அப்போ இவர் நண்பரை பற்றி தன்னுடைய வாழ்க்கை குறிப்பில் குறிப்பிடும் பொழுது, நாஸ்திகராகிய திரு சோமசுந்தரம் பிள்ளை அவர்கள் வந்து அறிவுபூர்வமாகவும் ஐயத்திற்கு அணுவளவும் இடமில்லாத தெரிந்த விஷயங்களை தவிர வேறு எதையுமே அவர் நம்ப மாட்டார் அப்படிங்கிறார். அதோடு அப்படி இருந்த ஒருத்தர் வந்து ஒரு சாமியாரை வாரம் தவறாமல் போய் பார்த்து வரார் அப்படின்னா இது எப்படி? அப்படி நண்பரை ஆட்கொண்டவர்கள் நிச்சயம் நான் பார்த்தே ஆகணும், அது ஒரு ஆச்சரியமான நிகழ்வாகத்தான் அவர் கருதுறாரு. ஏன்னா அவர் குறிப்பிடும் பொழுது தன்னை விட நாஸ்திகத்தில் அதிக பற்றுடையவரும் தமிழ் சமஸ்கிருதம் இரண்டு மொழிகளும் புலமை பெற்று எப்பேற்பட்ட வல்லவராக இருந்தாலும் அவர் வாயடைக்க செய்யக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த பேச்சாளர். இவரை இப்படி அடியோடு மாத்துறதுனா ஒரு நம்ப முடியாத ஒரு அதிசயமாகவே இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவர் ரொம்ப அறிவு நுணுக்கம் வாய்ந்தவராக குறிப்பிடுறார் தன் நண்பரை. அதோடு ஒரு காரண காரியம் இல்லாமல் அவர் எதையுமே நம்ப மாட்டார். இவர் இப்படி போயிட்டு வராரு அப்படின்னா இவருக்கு ஒரு ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன்னா இதில் நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய நடவடிக்கையில் ஏற்படக்கூடிய மாற்றம் ஒரு ஜீவன் மெய்வழிக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது என்பதை நம்ம இந்த இடத்துல ஒரு நண்பருடைய செயல்பாடுகளிலிருந்து நாம் பார்க்க முடியுதுங்க. அப்போ இந்த அதிசயம் விளைவிச்சவங்களை நம்ம சந்திச்சே ஆகணும்னு முடிவு செய்கிறாரு. அப்போ அதுக்கு முதல்ல தன் நண்பரை போய் பார்க்கணும் அப்படின்னு நண்பரனுடைய வீட்டுக்கு மெய்வழி சூர்யானந்தர் போகிறாங்க. அப்போ போன உடனே அவருக்கு ஒரு அவர் ஆச்சரியமான ஒரு இது காத்திருக்கு. ஏன்னா அவர் வீட்டுக்கு வெளியே அவருடைய தகவல் பலகையில் என்ன எழுதியிருப்பார் அப்படின்னா, சோமசுந்தரம் பிஏ பிஎல் வக்கீல் அப்படின்னு தான் எழுதியிருப்பார். அந்த அன்னைக்கு அவர் வீட்டுக்கு போகும் பொழுது மெய்வழி கைலை அனந்தர் அப்படின்னு அந்த போர்டில் எழுதியிருக்கு. இதை பார்த்த உடனே ஒரு கணம் அவங்க திகைச்சு நின்றுறாரு. திரும்பவும் தன் வீட்டுக்குள்ளே போகும் பொழுது ஒரு நண்பரும் உபசரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அவங்களுடைய கொள்கையில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த வர்ணாசிரம முறைகள், இந்த ஜாதி பாகுபாடை தான் அடியோடு ரெண்டு பேருமே வெறுத்து பேசிகிட்டு இருந்தவங்க. அப்போ சோமசுந்தரம் பிள்ளை அவர்கள் தன் நண்பர்கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க, நம்ம வர்ணாசிரமம் அப்படிங்கிறது எங்கள் குரு பெருமான் வந்து எனக்கு அதை விளக்கம் கொடுத்துருக்குறாங்கன்னா அவங்ககிட்ட நான் அதை பங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை கொடுத்தது இவருக்கு ஒரு வியப்பில் ஆழ்த்தது. அது என்ன அப்படின்னா, தெய்வம் நமக்கு கொடுத்த அந்த வாக்கியத்தை எடுத்து பேசுகிறாங்க. அதாவது பிறவியில் எல்லோருமே நரர்கள் தான், இறைவன் படைப்பில் வருணபேதமே கிடையாது. நம்ம வேத வசனத்தில் குறிப்பிடக்கூடிய அந்த நான்கு வருணங்கள் அப்படிங்கிறது உடலை சுட்டுவதில்லை, அது ஜீவனுடைய பரிணாம நிலைகளையே குறிக்கிறது அப்படின்னு அதற்கான விளக்கங்களை கொடுத்துட்டு வராங்க. சூத்திரன் அப்படிங்கிறவர் வந்து மெய்ஞான இச்சையே இல்லாத ஒரு மனப்பான்கை குறிக்கிறது தான். வைசியன், வைசியன்னா பொதுவாக வைணவர்கள் வியாபாரம் செய்கிறோம்னு சொல்லுவோம். அது கூட திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னா அவங்க குருபிரான் அவர்கள் வந்து கடலை தாண்டி எந்த இடத்துல இருந்தாலும், இப்போ சீனாவிலேயே இருந்தால் கூட நம்ம தேடி அடையக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்க தான் அந்த வைசியன் என்பது. மெய்ஞான இச்சையுடையவனாய் ஒரு சத்குருபிரான் சந்நிதியை தேடி அடைந்தவன் தான் வைசியன் என்றும், சத்திரியன் என்பது குருபிரான் சந்நிதியில் ஞானபதம் அடைய வைராகியமாக நிற்பவர்கள்தான் சத்திரியன் என்றும், பிராமணன் என்பவன் சீடனுடைய தன் ஞான ஆர்வத்தையும் வைராகியத்தையும் பார்த்து ஆசான் அருள்பாலிக்க அவருடைய பரிசுத்த ஆவியால் தேவமணிச்சூழலில் மறுபடைப்பு அடைந்தவனே பிராமணன் என்றும் அவங்க விளக்கம் கொடுத்துட்டு வராங்க. இந்த விளக்கத்திற்கேற்ப என்னுடைய குருபிரான் அவர்கள் பிரம்மோபதேசம் அவர்களிடம் பெற்று அந்த இதய லோகத்தினுடைய இருள் கிளிய பெற்று அங்கு கோடி சூரிய பிரகாச பிரம்மஸ்வரூபியை கண்டு வேத சாட்சியாக நான் அசல் பிராமணனாக நான் ஆயிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதற்கு அடையாளமாகத்தான் தான் அணிந்திருக்கக்கூடிய அந்த பூநூலை காமித்து இது ஒரு அந்த அசலுக்கு இது நகலான அடையாளம் என்றும் அவங்க காமிக்கிறாங்க. அதனால தான் எனக்கு மெய்வழி கைலையானந்தர் என்ற தீட்சா நாமம் சூட்டப்பெற்று அதையவே நான் கெஜெட்லேயும் மாற்றி அந்த பேரில் தான் நான் வந்து வக்கீல் தொழிலும் செய்து வருகிறேன்னு அவங்ககிட்ட குறிப்பிடுறாங்க. இதோடு பல கேள்விகள், கேட்டறியாத கேள்விகள் எல்லாமே கைலையானந்தர்கிட்ட அவங்க சூர்யானந்தர் கேள்விப்பட்டு தன்னை ஆட்கொண்ட அவங்களை ஆட்கொண்ட குருபிரானை நான் சந்திக்கணும் அப்படின்னு இவங்ககிட்ட விரும்புவதாக கேட்குறாங்க. மெய்வழி கைலையானந்தர் அவர்களும் மெய்வழி சூர்யானந்தரை அழைத்துக்கிட்டு நம்ம சாலையம்பதிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன அப்படின்னா,
ஈசன் எழுந்தருளியுள்ள ஆலயமாகிய மெய்வழிச்சாலையில் மெய்வழி சூர்யானந்தருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் பற்றி பகிர்ந்து கொள்கிறார்கள்.
அவர் முதல்ல அந்த சாலையம்பதிகள் உள்ளே போகும் பொழுதே அவர் மனதை கவர்ந்த முதல் காட்சி அப்படின்னு சொல்லும் பொழுது, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வாழக்கூடியதெல்லாமே எளிமையான வாழ்க்கையில் இருக்காங்க. அதோடு பல்வேறு ஜாதி மதங்களை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த ஒரு துவேஷமும் இல்லாமல் ஒரு தாய் வயிற்று மக்களாக ஒன்றாக இருப்பதை பார்த்து இவருக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையில் அவங்க ஜாதி சமய வேறுபாடுகளில் மக்கள் அதிகமாக திளைத்திருந்ததையும் ஏற்றத்தாழ்வுகளையும் பார்த்தவருக்கு பல ஜாதி மதத்தை சேர்ந்தவங்க எளிமையாகவும் ஒன்றாக இருக்கிறத பார்த்தோன்னே அவருக்கு மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பாகவும் ஆச்சரியமாக இருக்குது. நம்ம தெய்வத்தை சந்திக்கிறாங்க. மெய்வழி கைலையானந்தர் இவங்களை அறிமுகம் செய்து வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கான தெய்வத்துடனான சம்பாஷணை வந்து நடக்குது. தெய்வம் அவர்கள் மெய்வழி சூர்யானந்தரை பார்த்து கேட்குறாங்க, உங்களுடைய வயது என்ன அப்படிங்கிறாங்க. மெய்வழி சூர்யானந்தர் அவர்களும் எனக்கு நாற்பத்தைந்து வயது ஆகிறது அப்படிங்கிறாங்க. நம் தெய்வம் அவர்களும் அவசரமாக பதில் சொல்ல வேண்டாம், யோசித்து நிதானமாக பதில் சொல்லுங்கள் அப்படிங்கும் பொழுது, நான் யோசித்து தான் பதில் சொல்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில் பிறந்தேன், எனவே எனக்கு இப்போ வந்து நாற்பத்தைந்து வயது ஆகிறது அப்படின்னு அவர் பதில் சொல்கிறாரு. நம் தெய்வம் அவர்கள், நீங்கள் மீண்டும் யோசிக்காமல் பதில் சொல்கிறீங்க, நீங்கள் பிறந்ததுக்கு அப்புறம் தோன்றிய அந்த பல், உங்களுக்கு முளைத்த மீசை, அதனுடைய வயது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா இவர் பதில் சொல்ல முடியாமல் ஒரு தடுமாறுறாங்க, விழிக்கிறாங்க. தெய்வம் அவர்கள், நான் உங்களுடைய வயதை கேட்டால் நீங்கள் கோட்டு தைச்சு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்க, உங்களுடைய தேகம் தான் நீங்கள் அணிந்திருக்கக்கூடிய ஒரு கோட்டு போல, உங்கள் தேகம் உருவாவதற்கு முன்னாடியே உங்கள் ஜீவன் இருந்தது. கோட்டு பழையதானால் எப்படி கலற்றி எடுந்து விடுவதை போல உங்கள் தேகமும் நீங்கள் மூப்பு அடைந்தால் இந்த ஜீவன் அதை விட்டு பிரிந்து விடுகிறது. அந்த ஜீவன் தான் நீங்கள், உங்களுடைய சொந்த வயது உங்களுடைய ஜீவனின் வயது தான் அப்படிங்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியாது. அதை படிப்பிக்கின்ற பள்ளிக்கூடமே இந்த இடம், இந்த மெய்வழிச்சாலை என்றும், அதற்கு நாம் ஒரு உபாத்தியாயர் என்றும் தெய்வத்தினோட சம்பாஷணைகள் இப்படி நடந்து வருது. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த இவர்கள் வந்து அவர்களுடைய ஏட்டு படிப்பு, அந்த நூலறிவு திறன், தர்க்கம் எதுவுமே எடுபடாமல் போனதுனால அவர்கள் இவங்க உண்மையிலேயே ஒரு அசாதாரண புருஷோத்தமராகத்தான் இருக்கணும் அப்படின்னு உணர்ந்து நம்ம தெய்வத்திடமே இந்த மெய்க்கல்வி கலாசாலையில் என்னையும் ஒரு மாணாக்கனாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும்னு வேண்டி நம் தெய்வமனுடைய சம்மதம் பெற்று மெய்வழிச் சபையினுடைய அங்கத்தினராகவும் ஆகிறாங்க. அப்பொழுது அவங்க அங்கத்தினர் ஆனதுக்கப்புறமா அவங்க பிரெஞ்சு மொழியும் கற்று தேர்ந்ததால் இவருக்கு வேறொரு பணி வாய்ப்பு கிடைக்குது. அதாவது பாண்டிச்சேரியில் உள்ள இந்திய தூதரகத்தில் உதவி தூதராக பணியாற்றிட்டும் வராங்க. அப்பொழுது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கடி லீவு போட்டு சாலைக்கு வருவதாகவும் நம் தெய்வம் அவர்களை சந்திப்பதும் அவங்களுடைய திருவாய் மொழிகளை கேட்டு வருவதாகவும் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏற்கனவே பார்த்துக்கிறோம், அந்த அனந்தர் பெருமக்கள் எல்லோருமே தெய்வத்தை சந்திச்சதுக்கப்புறம் அவங்க மனசுக்குள்ள தோன்றது என்ன அப்படின்னாலே, நம்ம சாலைவாசியாக நம்ம அங்கேயே சென்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே வருவது நம்ம ஒரு ஒரு அனந்தர் குறிப்பிலும் பார்த்துட்டு வந்தோம். இவருக்கும் அந்த எண்ணம் மேலோங்குது. ஏன்னா தெய்வத்தினுடைய அந்த அருளுரையை கேட்காம நம்ம வெளியில கடிக்கக்கூடிய நாட்கள் எல்லோமே வீணான நாட்கள்னு இவருக்கு தோணுது. அதோடு அந்த ஞான இச்சை மேலிட்டதால் சாலையிலேயே தங்கி நம்ம தெய்வத்தினுடைய அந்த அறிவாகார அந்த வாக்கியங்களையும் கேட்கணும்னு ஒரு லட்சியமாக இருக்கார். அப்போ என்ன பண்ணுறார், நீண்ட நாள் அவருடைய வேலைக்கு லீவ் கொடுத்துட்டு சாலைவாசியாகவே வந்துடுறாங்க. அப்பொழுதுதான் அவர்களுக்கு மறுபிறப்பு அடைதல் என்ற பிரம்மோபதேச தீட்சையும் கிடை நடைபெறுகிறது. அப்போ அதில் அவர் கண்ட காட்சியை அவர் குறிப்பிடுறாங்க.
மெய்வழி சூர்யா அனந்தர் அவர்கள் பிரம்மோபதேச நிகழ்வில் கண்ட காட்சியினை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
ஜீவ குகைதோறும் வீற்றிருக்கும் அந்த சிவ பரஞ்சுரரை கண்டபின் இவர்கள் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லைங்கிறாங்க. இவர் வந்து அந்த பிரம்மோபதேசத்தை பற்றி எப்பொழுது யார் கேட்டாலுமே அவர் கண்ணீர் மல்க குறிப்பிடுவது என்ன அப்படின்னா, அந்த ஆனந்தத்தோடு நான் இதுவரைக்கும் என்னுடைய படிப்பு மிகுதியாலும் அந்த உலகத்தேட்டினாலும் மேட்டுமையாகவும் இதுவரைக்கும் என்னோட வாழ்நாளையெல்லாம் நான் வீணாக்கிட்டேன் அப்படின்னு எப் எந்த நேரத்தில் கேட்டாலும் கண்ணீர் மல்க அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளாகவும் குறிப்பில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ தெய்வத்தினுடைய அருகிலே சாலைவாசியாக இருக்கும் பொழுது தெய்வத்தை விட்டு பிரியாத தெய்வத்தினுடைய அருகிலேயே இருந்து எப்போதுமே அந்த அருளமுதை இவர்கள் பருகிக்கொண்டே இருக்கிறதுனால தெய்வம் அவர்கள் இவர்களுக்கு மெய்வழி சூர்யானந்தர் என்ற நாமமும் சூட்டுகிறார்கள். இவர்கள் சாலைவாசியாகவே இருந்ததை பார்த்துட்டு வீட்டுக்கே வராமல் ரொம்ப நாளாக இருக்காங்களே அப்படின்ட்டு இவருடைய மனைவியும் இவருடைய தம்பி மற்றும் தம்பி மனைவி மூன்று பேருமே மெய்வழி சாலைக்கு இவரை பார்த்து திரும்ப ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வர்றாங்க. அப்படி வரும் பொழுது அவங்களுக்கு மெய்வழிச்சாலை பார்த்த உடனே அந்த கைலாயமே இந்த பூமிக்கு வந்தது போல் இருக்குது. அந்த அனந்தர் அனந்தர்கள் அவங்கெல்லாம் வந்து காசாய் உடையில் இருக்கிறத பார்க்கும் பொழுது அந்த எல்லையும் இவங்களுக்கு அந்த கைலாயமே இங்கே இருக்கிறது போல் காட்சி அளித்ததுனால அவங்க உள்ளமும் இந்த மெய்வழியில் தானும் ஈடுபடணுங்கிற எண்ணம் வருது. அவர்களும் சபையில் சேர்ந்து தெய்வத்தினுடைய அங்கத்தினராக ஆகிறாங்க. இவருடைய தம்பி மெய்வழி சிங்காரானந்தர் அவர்கள் அவர்கள் தான் சென்னையில் இவங்களோட குடும்பத்தை பார்த்துக்கிட்டு வராரு. இவர் சாலைவாசியாகவே இருக்கார். அப்பப்போ வேலைக்கும் போகிற பணிகளையும் பார்த்துட்டு இருக்காங்க. இவருடைய தம்பிக்கு சென்னை அறநிலைத்துறையில் வேலையிலிருந்து ஒரு மாறுதலுக்காக தஞ்சாவூர் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதால் மெய்வழி சூர்யானந்தர் அவர்கள் குடும்பத்தை கவனிச்சுக்கிறதுக்காக சென்னைக்கு போகக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு வர்றாங்க. திரும்பவும் அங்கே போகும் பொழுது சென்னை பல்கலைக்கழகத்தால் அந்த ஆங்கில தமிழ் அகராதி செய்யக்கூடிய அந்த பணியில் ஈடுபட்டு லெக்சிகன் சொல்லுவாங்க, டிக்ஷனரி ரெடி பண்ணுறது, அந்த பணியிலும் இணைத்துக்கிட்டு அடிக்கடி சாலையம்பதிக்கு வருவதாகவும் சென்னைக்கு போவதாகவும் இப்படியே அவங்களுடைய தெய்வீக இதில் ஈடுபட்டு வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு ஜீவ பிரயாணமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் நாள் அவங்க ஜீவ பிரயாணம் ஆகிறாங்க. இப்போ இதில் நம்ம கவனிக்கும் பொழுது ஒரு வக்கீல் தான் இவர் வந்து வக்கீல்னாலே தர்க்கம் பண்ணக்கூடியவங்க. ஆனால் இவர் மெய்வழிக்கு வந்ததுக்கு அப்புறமாக எந்த ஒரு விஷயத்திலையும் அந்த தர்க்கம் அப்படிங்கிறதே இல்லாமல் தெய்வம் அவர்கள் என்ன உத்தரவு கொடுக்குறாங்களோ அதை அப்படியே கடைபிடிக்கக்கூடிய ஒரு பிள்ளையாக இருந்தார். அந்த ஜீவ பிரயாணமான செய்தி சாலையம்பதியில் நம் தெய்வத்தை சன்னிதானத்திற்கு கொண்டு வந்து தெரிவிக்கப்படுகிறது. அப்போ நம் தெய்வம் அவர்கள் அவங்களுடைய திருவாய் உரை கொண்டு குறிப்பிடுறது என்ன அப்படின்னா,
நம் தெய்வம் அவர்கள் மெய்வழி சூர்யா அனந்தரின் இயல்பு பற்றி மகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டதை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
அவன் பரிபூர்ண சரணாகதி அடைந்தவன். நாம் எதை கொடுத்தாலும் பிரித்து பார்க்காமல் அப்படியே விழுங்கி விடுவான் என்று தெய்வம் அவர்கள் அருளி செய்த நிகழ்வு நாம் அனைவருமே கேள்விப்பட்ட ஒன்று தான். இப்போ இதைத்தான் நமக்கும் வேண்டியது அதுதான். தம் பிள்ளைகளிடம் தெய்வம் விரும்புவதும் இந்த ஒரு நிகழ்வு தான். தெய்வம் அவர்கள் உத்தரவை நாம் எந்த விதத்துலையும் நாம் அதை பரிசித்தோ யோசித்தோ பார்க்காம அப்படியே பின்பற்றினா தெய்வத்தினுடைய பிள்ளையாக ஆசீர்வதிக்கப்படுவோம் என்பது இவர்களுடைய நிகழ்வுகளையும் தெரியுது. இவருடைய மகன் மெய்வழி தியாகராஜ முதலியார் அவர்கள் அவங்களுடைய ஜீவ பிரயாணத்தை அவங்களுடைய வாழ்க்கை குறிப்பில் குறிப்பிடுறாங்க. இப்பொழுது அந்த மரணமில்லா பெருவாழ்வு பெற்றதன் அடையாளமாக அவர்களுடைய பிம்பமானது அனைத்து அடையாளங்களுடன் சோபித்தது. உடல் வியர்த்து சூடு இருந்தது. அந்த உடம்பு துவண்டு பூ போல் இருந்தது. அவர்களுடைய முகமானது அந்த இளநகையுடன் அந்த பொன்னிறமாக இருந்ததை பார்த்து அந்த பத்திரிகை துறை சார்ந்த ஆசிரியர்களும் அந்த அரசு துறை அதிகாரிகளும் இவரை பார்த்து வணங்கிவிட்டு சென்ற நிகழ்வுகளையும் அவங்க குறிப்பிடுறாங்க. அதோடு சாலையம்பதியிலிருந்து அந்த காசாய தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு அந்த பிம்பமானது அதை உட்கொண்டதை அங்கிருந்து அனைவருமே பார்த்து நமது தெய்வத்தினுடைய அந்த அருட்செயலை வியந்த நிகழ்வுகளையும் அவர் குறிப்பிடுறாங்க. அதோடு மெய்வழி சூர்யானந்தர் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் தெய்வத்தினுடைய திருவாக்கியங்கள் அனைத்துமே அவங்க டைரி குறிப்பில் எடுத்துகிட்டே வராங்க. அதில் அதில் ஒரு மாணிக்கத்தை அவங்களுடைய வாழ்க்கை குறிப்பில் குறிப்பிடுறாங்க. அதாவது நம்ம எல்லோருமே அந்த பிரம்மோபதேசத்தை கேட்கும்போது சரி, இப்போ ஒரு ஜீவ பிரயாணத்தை சிறப்பை நாம் கேட்கும்போதும் பார்க்கும்போதும் இப்போ நடைமுறையில் நாற்றமாக இருக்கக்கூடியது ஒரு தேவ மனம் வீசக்கூடிய ஒன்றாக தரக்கூடிய, அப்போ என்ன ஒரு தவத்தேட்டை நம்ம தெய்வம் அவர்கள் நிரப்பி அந்த பரமபதத்தில் அளக்கக்கூடிய அந்த ஈசனுக்கு அந்த தெய்வத்துக்கு நாம் என்ன கைமாறு செய்யணும் அப்படின்னு நம்ம ஒரு ஒருத்தருக்கும் நம்ம ஒரு உள்ளத்தில் ஒரு கேள்வியாகவே இருக்கும். அதற்கு விடையாகத்தான் அவங்க தெய்வ வாக்கியத்தை ஒன்று மேற்கோள் காட்டி நமக்கு குறிப்பிடுறாங்க. இந்த செயலில் உங்களை புகுத்தி வைத்தோமே, இதற்கு என்ன பதில் செய்தீர்கள்? ஒன்றுமில்லை. நம் அறிவு நம் சம்பத்தை கொண்டு எட்ட முடியாத ஓர் எல்லையை நாம் இன்று எட்டியிருக்கிறோம் என்ற குதூகலம் உங்களுக்கு வந்தால் அதுவே போதும். இதுதான் நீங்கள் எமக்கு செய்கின்ற பதில் என்று தெய்வம் அவர்கள் அருளி செய்ததை மெய்வழி சூர்யானந்த அவர்கள் அவருடைய வாழ்க்கை குறிப்பில் நம்மளுக்காக பகிர்ந்து கொண்டிருக்காங்க.
மெய்வழியில் நம்மை ஏற்றி வைக்கும் ஏணிப்படிகள் பற்றி மெய்வழி சூர்யா அனந்தரின் டைரி குறிப்பை பகிர்ந்து கொள்கிறார்கள்.
மெய்வழியில் தன்னை ஏற்றி வைக்கக்கூடிய படி ஏணிகளாக தங்களுடைய டைரி குறிப்பில் குறித்து வச்சுருக்கிறாங்க. அது நம்ம தெய்வ வாக்கியங்களை தெய்வ உழவுகளாக நாம் பார்த்து வந்தோம்.
இதில் நாம் நினைவில் வச்சுக்கொள்ளும்படியாக அந்த வாக்கியங்களுடைய எசன்ஸை ஒரு சின்ன ஒரு இப்படி ஆத்திச்சூடியை குறிப்பிடுவது போல் நம்மளுக்கு பதியும்படியாக அவங்க குறிப்பிடுவது என்ன அப்படின்னா, இதையெல்லாம் செய்தால் மெய்வழியில் என்னை ஏற்றி வைக்கும் அப்படின்னு எழுதி வைத்திருக்கிறாங்க. இது இன்னைக்கு எல்லோருக்குமே பொருந்தக்கூடியதாகத்தான் இருக்குது. இதில் பல தெய்வீக உளவுகள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நேரம் கருதி ஒரு சிலவற்றை மட்டும் நான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்கிறேங்க. மூல மந்திரம் ஜபித்திரு, தெய்வ வாக்கியம் படி, மெய்வழி வேத பாடல்களை பாடி பழகு, நன்னம்பிக்கை வைப்பு மனப்பாடம் செய், பாராவணக்கம் பார், அங்க சுத்தியாய் இரு, தெய்வ எண்ணத்திற்கு இணக்கமாய் இரு, தன்னறிவில் சாராதே, ஆத்திரத்தோடு இரு, இந்த மெய்யில் தெய்வத்திற்கு நன்றி செலுத்திக் கொண்டே இரு, பிறருடன் வீண் பேச்சு பேசாதே, பிறர் குற்றம் பார்க்காதே, தெய்வத்தை தவிர எவரையும் பின்பற்றாதே, தெய்வ வசனத்தையும் உத்தரவையும் கட்டளைகளையும் நினை, மற்றவர்களிடம் பேசு. படுக்கும்போதும் நடக்கும்போதும் எழுந்திருக்கும் போதும் மற்ற நேரங்களிலும் மூலமந்திரத்தை ஜபித்து கொண்டு இரு. இது போன்ற பல உளவுகளை அவங்களுடைய டேரி குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மெய்வழி சூர்யானந்தர் அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பிலிருந்து நமக்கு உணர்த்துவது என்ன என்பதை ஒரு சின்ன தொகுப்பாக நாம் பார்க்கலாங்க. இப்போ மெய்வழி சூர்யானந்தர் அவர்களுக்கு இந்த மெய் கிடைச்சதுக்கும் நம்ம தெய்வத்தினுடைய அருள் கிடைச்சதுக்கும் காரணமாக இருந்தது, அவர் அந்த நகல் வெளிப்பாட்டை வெறுத்தாலும் ஒரு அசலான தெய்வீகம் கிடைச்சது அப்படின்னா அது எப்பாடுபட்டாவது நாம் அதை அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவருக்கு இருந்தது தான் அந்த மெய் கிடைச்சதுக்கு ஒரு வாய்ப்பாக இருந்தது. இதில் குறிப்பாக அவர்கிட்ட பார்க்கும்பொழுது வாதம் இருந்தது, ஆனால் அந்த விவண்டாவாதம் அப்படிங்கிறது இல்லாத ஒரு குணத்தை உடையவர்களாக இருந்ததுனால இந்த மெய் அவருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பாக இருந்ததை நாம் பார்த்தோம். அடுத்ததாக இவருடைய நம்பிக்கை தான் மெய்வழிக்கு வருவதற்கு ஒரு ஸ்திரமாக இருந்ததை நாம் பார்த்தோம். ஏன்னா முதல்ல அவர் நண்பருடைய செயல்பாட்டை கவனிக்கிறார். அப்போ இப்படி அறிவு கூர்மையாக இருந்த தன் நண்பர் இப்படி போயிருக்கிறாரு, மாறி இருக்கிறாரு அப்படின்னா நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு முதல்ல அவர் நண்பர் மேலே நம்பிக்கை வைக்கிறாரு. அதற்கப்புறமாக மெய்வழிக்கு வந்ததுக்கு அப்புறமாக நம்ம தெய்வத்தின் மீது முழு நம்பிக்கை கொண்டு தெய்வ உத்தரவில் பின்வாங்காத நிற்கிறாரு. அப்படி இருந்ததுனால தான் அது எதையும் உரசி பார்க்காம தெய்வம் கொடுக்கறத அப்படியே ஏற்றுக்கிட்டதுனால தான் நம்ம தெய்வத்தினுடைய அந்த ஆசீர்வாதம் இவர் பெற முடிந்தது என்பதையும் பார்த்தோம். ஏன்னா அந்த தெய்வத்தினுடைய அந்த திருமணி நாவு கொண்டு இவங்களை அவன் பரிபூர்ணமாக சரணாகதி அடைந்தவன் என்றும் நாம் எதை கொடுத்தாலும் பிரித்து பார்க்காமல் அப்படியே விழுங்கி விடுவான் என்ற தெய்வத்தினுடைய அந்த திருவாய் உரை கொண்டு குறிப்பிட்டதையும் இவருடைய உண்மையான திட நம்பிக்கையை அந்த இடத்துல நம்ம பார்க்க முடிஞ்சுதுங்க. அதோடு இவருடைய நண்பர் மெய்வழி கைலை அனந்தர் அவருடைய நடவடிக்கைகளும் செயலும் இந்த மெய்வழிக்கு வருவதற்கு வாய்ப்பாக அமைஞ்சதை நம்ம பார்த்தோம். ஏன்னா தெய்வம் குறிப்பிடுறாங்க, உன் பேச்சாலும் செயலாலும் மற்றவர்கள் இதை சரியாக பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. நீ அவங்க எனக்காக நேர் பகையாக இந்த மெய்க்கு நீ ஆக்கிறாத அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதுபோல் ஏன்னா இப்போ அவர் மெய்வழிக்கு வருவதை வெளிக்காட்டாமல் இருந்தோனாலும் அது ஈர்க்காது. அவர் மெய்வழி கைலை அனந்தர் அப்படின்னு போர்டு மாட்டியும் கெஜெட்டில் தன்னுடைய பேரை மாற்றியும் அவர் அதில் எவ்வளோ ஒரு மெய்க்கு வருவதை அவர் வெளிப்படையாக காமிச்சிருந்தார். அதோடு இல்லாமல் அவர் நாத்திகராக இருந்தாலும் முதல்ல இருந்ததை விட அவருடைய நடை, உடை, பாவனை, செயல் எல்லாமே இந்த மெய்க்கு வந்ததுக்கப்புறம் மாற்றமாக இருந்தது. ஒரு புதிய ஜீவனை ஒரு இழுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்ததையும் நாம் இவருடைய குறிப்பிலிருந்து பார்த்தோம். அதுபோல் மெய்வழி கைலையானந்தர் அவர்கள் வந்து நேரம் கிடைக்கும்போது அவருடைய விடுமுறை நாட்களில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அவர் சாலையம்பதிக்கு சென்று வருவதை வழக்கமாக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நாமளும் நம்ம மெய்வழிக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இன்றைக்கி எத்தனை வேலைகள் இருந்தாலும் நம்ம ஞாயிற்றுக்கிழமையாக நம்ம சபைக்கு வரணும். இப்போ நம்மளும் அப்படித்தான் நடைபெற்றும் வந்துட்டுருக்கோம். அதில் நம்ம குருகீதையில் சொல்லும் பொழுது கூட அந்த மெய்குரு பிரானை அண்டியவர்களுக்கு அந்த குருவின் செயலன்றி மற்றது எதுவுமே முக்கியத்துவம் இல்லை என்று குருகீதை சொல்லுவது போல இன்றைக்கி நம்ம அனந்தர் பெருமக்களினுடைய வாழ்க்கை குறிப்பு எல்லோருமே ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம ஒரு ஒரு அனந்தர் குறிப்புகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதோடு மெய்வழி சூர்யானந்தர் அவர்கள் தன்னுடைய படிப்புகள்னு பார்க்கும் பொழுது அவர் பிஏ பிஎல் படிச்சிருக்கிறாரு. விடுதலை போன்ற பல பத்திரிகைகள் மூலம் அந்த ஜாதி சமய தீங்கிற்கு எதிர்ப்பு கொடுத்தவர். ஆங்கிலேய அரசிடம் வந்து அவர் ராவ் பகதூர் பட்டமெல்லாம் பெற்றார். அவருடைய அறிவுத்திறன், கல்வித்திறன், அனுபவத்திறன் எல்லாமே அந்த தெய்வத்தினுடைய செயலுக்கு ஒத்து நின்றதுனால தான் அவர் மெய்வழியில் பயணிக்க முடிஞ்சுது. அதுபோல் இப்போ இதற்கு முன்னாடி இருந்த அனந்தர் பெருமக்கள் எல்லோருமே தங்களுடைய கல்வித்திறனாலும் அறிவுத்திறனாலும் மதிப்புலையும் மிகுந்து இருந்து நம்ம தெய்வத்தை சோதித்து பார்த்து இவங்க தான் அசலான தெய்வம்னு நம்பி அவங்க ஏற்றுக்கொண்ட இடம்தான் நம்மளுடைய மெய்வழிச்சாலை. ஏன்னா அவர்கள் எல்லோருமே வந்தவங்க, இவர் நாத்திகராக இருக்கிறாரு, மிகப்பெரிய படித்தவங்க, எவ்வளவோ தர்க்கம் பண்ணி நம்ம தெய்வம் அவர்கள் அவங்க ஒரு தலை சேர்க்கிறதுக்கு எனக்கு இதயத்தில் தமர் விழுகுது அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட மக்கள்லாம் சோதித்து பார்த்த இடம் இன்னைக்கு நம்ம பார்க்கும் பொழுது இப்போ மெய்வழி சூர்யானந்தர் போல் நம்மளுக்கு ஒரு கல்வித்திறமையோ இல்லை ஒரு புலமை ஆற்றலோ இருக்கானா நிச்சயமாக இல்லை தான். அப்போ நமக்கு என்ன வேலை இங்கே வந்துட்டோம் அப்படின்னா நம்ம மெய்வழிக்குள்ளே வந்து நம்மளுடைய வேலை அவங்க தெய்வத்தினுடைய அன்பையும் அந்த அருளையும் பெறுவதற்கு தவிர வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிறது இவங்களுடைய குறிப்பிலிருந்து பார்க்க முடியுது. இப்போ உதாரணமாக பார்க்கும் பொழுது இப்போது இன்ஃபோசிஸ் நிறுவனம் இருக்குது, இது போல் நிறைய ஐடி கம்பெனிஸ் இருந்து அப்படின்னா இப்போ அங்கே இருக்கிறவங்க எல்லாமே ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம்னு சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நாம் என்ன நினைப்போம், அங்கே வேலை கிடச்சிட்டா போதும் நம்மளும் சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு தான் நினைப்போம். அதை விட்டுட்டு அந்த இன்ஃபோசிஸ்னோட ஓனர் யார், அவர் எப்படி தருவாரா தரமாட்டாரா, இப்போ நிதர்சனமாக பார்த்துட்டு இருக்கிறோம், சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அதுபோல் இன்றைக்கி மெய்வழிச்சாலையில் நம்ம பார்க்குறோம் ஜீவ பிரயாணம்ங்கிறது இன்றைக்கி அடக்கங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குது. இதை நாம் ஒரு ஊனி பார்க்குறதா நம்மளுடைய வேலையை தவிர்த்து நம்ம தெய்வத்தையோ அந்த மெய்வழிச்சாலையை பற்றி நம்ம உரசி பார்க்கறதுக்கு வேறு எதுவுமே இடமே இல்லை அப்படிங்கிறதுக்கு இவருடைய வாழ்க்கை குறிப்பு உதாரணமாகவும் அமைகிறது. அதோட மெய்வழி சூர்யானந்தர், அவங்க மெய்வழி கைலானந்தர் போன்றவர்கள் எல்லோருமே அவங்களுடைய ஆழ்ந்த கல்வித்திறனும் அவர் சிறந்தோர் கற்றோர்களாக இருக்கிறதுனால அவங்களே சொல்கிறாங்க, தங்களுடைய சிற்றறிவுக்கும் எட்டாத ஒரு எல்லை இதுன்னு சொல்லி வணங்கி நின்றதான் நம்ம தெய்வம் அவர்களுடைய சன்னதி. மெய்வழி சூர்யானந்தர் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை குறிப்பில் குறிப்பிடும்போது ஒரு வாக்கியத்தை மேற்கோள் காட்டி சொன்னாங்க. அதாவது இந்த பெரும் செயலை கொடுத்த தெய்வத்திற்கு நாம் என்ன கைமாறு செய்வது அப்படின்னா, நம்மளுடைய அறிவு நம் சம்பத்தை கொண்டு எட்ட முடியாத ஓர் எல்லையை நாம் இன்னைக்கு எட்டி இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு குதூகலம் நமக்கு வந்தால் போதும், இதுவே நம்ம தெய்வத்திற்கு செய்யக்கூடிய ஒரு பதிலாக நம்ம தெய்வம் எதிர்பார்க்கக்கூடியதாக நமக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்போ நம்முடைய தெய்வம் எப்பேற்பட்ட வல்லபர் கருணையாளர் என்பதை நாம் மெய்வழி சூர்யானந்தர் அவருடைய வாழ்க்கை குறிப்பிலிருந்து நாம் தெரிந்து கொண்டோங்க. மீண்டும் மற்றொரு அனந்தர் அனந்தனுடைய வாழ்க்கை குறிப்பிலிருந்து நாம் பகிர்ந்து கொள்வோம். அனைவருக்கும் நமஸ்காரம்.